Tube Tamil வணக்கம். உக்ரைனுடைய தண்ணீர், மின்சாரம் ஆகிய இரண்டு கட்டமைப்புகளையும் இப்பொழுது ரஷ்யா எதற்காக குறிவைத்து தாக்குகின்றது என்பதற்கு படைத்துறை நிபுணர்களுடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. இப்பொழுது உக்ரைனில் மின்சார தடை, தண்ணீர் பாவனை தடை என்று இரு பெரும் பிரச்சனைகள் உருவாகி இருக்கின்றது. சிறப்பாக தலைநகர் பகுதியில் போரில் ஒரு புது மாற்றமாக ரஷ்ய படைகள் இப்பொழுது நடத்துகின்ற தாக்குதலில் ஒரே விதமான ஏவுகணைகளையும் ஒரே விதமான ஆளில்லா விமானங்களையும் ஏவுகின்ற பொழுது உக்ரைன் அவற்றை குறிவைத்து அதற்கான நிகழ்ச்சி திட்டத்தை உருவாக்கி அவற்றை சுட்டு வீழ்த்தக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அதிலிருந்து மாற்றம் செய்து ட்ரோன்கள், ஆளில்லா விமானங்கள், குருட்சர் ஏவுகணை, கின்சால் ஏவுகணை உள்ளிட ஏராளமான விமானங்கள் புற்றி செல்கள் போல பறந்து வந்து தாக்குதலை நடத்துகின்றன. எனவே உக்ரைனுடைய பெட்டியாட்டிக் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளை எந்த வகையான எதிர்கருவிகளை குறிவைத்து தாக்குகின்றது என்கின்ற குழப்ப நிலையை உருவாக்குவதோடு மனிதர்களை விட, கட்டிடங்களை விட மின்சாரம், தண்ணீரை குறிவைக்கின்றது ரஷ்ய ராணுவம். உக்ரைனுடைய மின்சாரமானது 60-65% அணுசக்தி நிலையங்களை அடிப்படையாக வைத்து நடைபெறுகின்றது. ஜெபோரிச்சா அணுசக்தி உலையை உக்ரைன் ரஷ்யாவிடம் பறிகொடுத்து விட்டது. இதை மட்டும் உக்ரைன் உடைக்க முயலுமாக இருந்தால் சர்வதேச ரீதியாக பெரும் பிரச்சனையை சந்திக்கும் என்றும், இப்பொழுது மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருப்பதானது பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கின்றது. மின்சாரம் இருந்தால் மட்டும்தான் சேதங்களை திருத்துவதற்கான மின்சாரம் இருக்கும் பாவிப்பதற்கு. மின்சாரம் இல்லாத நிலையில் திருத்த வேலைகள் அனைத்தும் ஸ்தம்பிதமடைந்திருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமி விரிவுரையாளர் கிளவுஸ் மெட்டீசன் இப்போது இருக்கின்ற நிலையில் உக்ரைனுடைய தலைநகரத்தில் இருக்கும் அணைக்கட்டு மட்டும் உடைந்தால் பெரும் பிரச்சனையை உக்ரைன் சந்திக்க நேரிடும் என்றும் அவர் கூறுகின்றார். மின்சார வலையாக்க அழிவும் இத்தோடு இணைகின்ற பொழுது தண்ணீரும் மின்சாரமும் மிக மிக முக்கியமானது போர் நடக்கும் தேசத்திற்கு என்பதை மறுக்க முடியாது. இதனால் மூன்று விதமான பாதிப்புகள் ஏற்படும் என்று கூறுகின்றார். ஒன்று, சிவிலியன்களினால் போரின் சுமையை சுமக்க முடியாத இக்கட்டான நிலை ஏற்படும். இரண்டாவது, உக்ரைனுடைய பொருளாதாரம் பெரும் பின்னடைவு காணும். மூன்றாவது, உக்ரைனுடைய ஆயுத உற்பத்திகள் பலத்த பின்னடைவை காணும். இந்த மூன்று நிலையும் வருகின்ற குளிர்காலத்தில் உக்ரைனிய மக்களுக்கு பெரும் சிக்கலை உருவாக்கும். உக்ரைனிய மக்களை குளிரிலும் இருளிலும் போடுவதற்கான வேலையை ரஷ்யா நன்கு திட்டமிட்டு இப்பொழுதே ஆரம்பித்து விட்டது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். மின்சார வலையாக்கங்களை அழிப்பதை ஈராக் போரில் அமெரிக்கா செய்தது. இப்பொழுது அதே வேலையை உக்ரைனில் ரஷ்யா செய்து கொண்டிருப்பதாகவும் அவர் கூறுகின்றார். உக்ரைனுடைய மின்சார கட்டமைப்புகளுடைய அழிவும் தண்ணீர் கட்டமைப்புகளுடைய அழிவும் ரஷ்யர்களுடைய புதிய போர் வியூகமாக இருக்கின்றது.
இந்த இடத்தில் உக்ரைன் போரை எப்படி மாற்றியமைக்கப் போகின்றது? உக்ரைன் மாற்றியமைத்த அதே வடிவம் போலவே இப்பொழுது ரஷ்யாவும் போரில் உக்ரைனுக்கு மேலும் ஒரு புதுவிதமான தாக்குதலை வழங்கி அவர்களை திணறடிக்க முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றது. உக்ரைனியர்கள் ரஷ்யர்களை எப்படி சந்திக்கப் போகின்றார்கள்? ஒரே வழி, ரஷ்யர்கள் எந்த வியூகத்தை வகுக்கின்றார்களோ அதே வியூகத்தை ரஷ்யாவிற்கு உள்ளே ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் உக்ரைனிய அதிபரனுடைய வாதாட்டமாக இருக்கின்றது. மேலே நாடுகள் அதற்கு அனுமதிக்கவில்லை என்பது அவருடைய கவலையாகவும் இருக்கின்றது. இப்பொழுது வெடித்திருக்கும் போர் கோடைகால போர் அல்ல, வருகின்ற குளிர்காலத்திற்கான போராக இருக்கின்றது. சென்ற தடவை சேறும் சகதியுமாக இருந்த பனிச்சேற்று பகுதிகளில் ரஷ்ய உக்ரைனிய படைகள் போர் இல்லாமல் உறைந்து கிடந்தன. ஆனால் இந்த தடவை குளிர்கால போரில் அவர்கள் உறங்கி கிடக்க முடியாது. ஏனென்றால் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அமெரிக்க தேர்தல் வருகின்றது. போர் இல்லாமல் படுத்து கிடப்பார்களாக இருந்தால், அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெறுவாராக இருந்தால் உக்ரைனுக்கு பணம் இல்லை என்று கூறிவிட்டு போய்விடுவார். எனவே இந்த தடவை குளிரில் கிடந்து உக்ரைனிய படைகள் போராட வேண்டும். அதுபோல மக்களும் குளிரில் எழுந்து இன்றைய பிரச்சனையை தாக்குப்பிடிக்க வேண்டும். ஏனென்றால் அமெரிக்க தேர்தல் இன்று அமெரிக்கர்களுக்கு அல்ல, உக்ரைனியர்களுக்கு தான் தேர்தலாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.